C M R Tamil F M நேயர்களுக்காக தமிழ்நாட்டிலிருந்து ஊடகவியலாளர், கிரிக்கெட் விமர்சகர் சாத்தான்குளம் திரு அப்துல் ஜப்பார் அவர்களை இணைத்துக் கொள்கின்றோம். வணக்கம் திரு அப்துல் ஜப்பார் அவர்களே.
வணக்கம் கங்காதரன். வணக்கம் நேயர்களே.
தமிழ்நாட்டில் சென்னையில் I P L போட்டிகளில் இலங்கை வீரர்கள் யாரும் பங்கு பெற்றக் கூடாது என்கின்ற ஒரு நிலைமை தோன்றி இருக்கின்றது. வட இந்திய ஊடகங்கள், பெரும்பாலான ஊடகங்கள் இந்த நிலைமையை கண்டிப்பது போன்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. இது தொடர்பாக உங்கள் கருத்து என்னவாக இருக்கின்றது?
பொதுவாக வட இந்தியர்களுக்கு இந்த பிரச்சனையின் ஆழமும் அகலமும் தெரியாது. அவர்களை சென்று அடைய விடாமல் தடுத்து வைத்திருந்ததே நம் தலைவர்கள் தான். இவர்கள் குண்டுச்சட்டிக்குள் குதிரை ஓட்டினார்களே தவிர வெளி மாநிலங்களில் உள்ள மக்களை, தலைவர்களை கண்டு பேசி ஈழ ஈழ பிரச்சனை தொடர்பாக எந்தவித லாபியும் செய்யவில்லை என்பதுதான் சத்தியம். அடுத்தவனுக்கு புகழ் போய்விடக்கூடாது, எல்லாம் நான் தான் செய்தேன் என்று புகழ் வாங்க வேண்டும் என்று இங்கு பல தலைகள் கடந்து உருண்டதால் வந்த வினை இது. ஆனால் ஐபிஎல் போட்டிகள் இங்கு நடக்கக்கூடாது என்பது மாணவர்களின் ஒரு கோஷமாக இருக்கிறது. இந்த மாணவர்களின் கோஷம் எத்தனையோ தலைவர்கள் போராடி இருக்கிறார்கள், எத்தனையோ அமைப்புகள் போராடி இருக்கின்றன, எத்தனையோ கட்சிகள் போராடி இருக்கின்றன. என்றாலும் அவை எதற்கும் இல்லாத ஒரு மதிப்பு மரியாதையும் இந்த மாணவர்களுடைய போராட்டத்துக்கு ஏன் கிடைத்தது? காரணம், அவர்கள் இதை அரசியலாக்கவில்லை. எந்த அரசியல் கட்சியின் அரசியல் தலைவர்களுக்கும் பிடி கொடுக்கவில்லை. மிக முக்கியமாக அவர்கள் வன்முறையில் ஈடுபடவில்லை. அதைவிட முக்கியமாக அடுத்த பொது தேர்தலில் அவர்கள் வாக்காளர்கள். இவை அத்தனையும் சேரும்போது சுயநலமற்ற சுதந்திரமான அந்த இயல்பான போராட்டத்துக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. அதுவும் பாலச்சந்திரன் புகைப்படங்கள் ஊடகங்களில் வந்து தொடங்கிய பிறகு இந்த நிலை முற்றாக மாறி இருக்கிறது. ஒரு கொதிநிலை ஏற்பட்டிருக்கிறது. ராஜீவ்காந்திக்கு கொலைக்கு முந்தைய நிலை என்று சொல்ல மாட்டேன், ஆனால் ஏறக்குறைய அதற்கு சமமான ஒரு காட்சி இப்போது தமிழகத்திலே காணப்படுகிறது. ஐபிஎல் போட்டிகள் ஏப்ரல் முதல் வாரத்தில் இந்தியாவெங்கும் தொடங்கவிருக்கின்றன. பல அணிகளில் முத்தையா முரளிதரன் என்ற ஒரே ஒரு தமிழரை தவிர பனிரெண்டு சிங்கள வீரர்கள் இருக்கிறார்கள். இலங்கை அணியில் மட்டும் நுவன் குலசேகர, அகில தனஞ்சய என்ற இருவர் இருக்கிறார்கள். சன்ரைசர்ஸ், சன் குழுமத்தின் சன்ரைசர்ஸ் அணியின் தலைவனே குமார சங்கக்காரர் தான். ஆக இவர்கள் கலந்து கொள்ளும் போட்டிகளை நாங்கள் இங்கே நடத்த விட மாட்டோம் என்று சொன்னார்கள். சென்னையில் பத்து போட்டிகள் நடக்கவிருக்கின்றன. அதில் இரண்டு மிக முக்கியமான போட்டிகள். சென்ற முறை ஏலமே கேட்கப்படாத இலங்கையின் அஜந்தா மெண்டிஸ் இந்த முறை அதிக விலை கொடுத்து வாங்கப்பட்டிருக்கிறார். அந்த நிலையில் அத்தகைய வீரர்களை விட்டுவிட்டு பத்து ஆட்டங்களை விடுங்கள், இரண்டு முக்கியமான ஆட்டங்களில் இவர்கள் ஆடக்கூடாது என்று சொன்னால் எப்படி என்று ஏனைய அணிகள் கேள்வி எழுப்புகின்றன. ஆனால் எங்கள் உணர்வு, எங்களுடைய எதிர்காலம், எங்கள் மக்களின் அவலநிலை இவற்றை கருத்தில் கொண்டு இந்த கோலாகலங்களுக்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம் என்று மாணவர்கள் பிடிவாதமாக நிற்கிறார்கள். போர் உச்சக்கட்டத்தில் இருந்த காலத்திலேயே இங்கிருந்து இலங்கைக்கும் இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கும் வந்து கிரிக்கெட் வீரர்கள் ஆடியிருக்கிறார்கள். ஆனால் அப்போதெல்லாம் ஒரு தந்திரமாக ஒரு உத்தியை கையாள்வார்கள். இலங்கை வீரர்கள் இங்கே வரும்போது ஆக குறைந்தது பெங்களூருக்கு தெற்கே அவர்கள் வருவதில்லை. அந்த மாதிரி தான் அவர்களுடைய பயண அட்டவணை வகுக்கப்படும். அதுபோல பாகிஸ்தானிய வீரர்கள் இங்கே வந்தாலும் அகமதாபாத், மும்பை ஆகிய ஊர்களில் போட்டிகள் நடக்கா வண்ணம் பார்த்துக் கொள்வார்கள். அதுபோன்ற ஒரு உத்தியாக சிங்களவர்கள் ஆடாத வண்ணம் தம் இங்கே சென்னையில் போட்டிகளை நடத்தினால் என்ன என்று ஒரு யோசனை அவர்களுக்கு இருக்கிறது. அல்லது சென்னையிலிருந்து ஒரேடியாக மாற்றி கொச்சிக்கோ அல்லது தோனியின் பிறந்த ஊரான ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ராஞ்சிக்கோ எடுத்து செல்லலாமா என்கிற யோசனையும் இருக்கிறது. ஆனால் சென்னையின் கவர்ச்சியும் வருவாயும் வேறு எங்கும் கிடைக்குமா என்று தெரியவில்லை. ஆகவே இப்போது ஒரு வயா மீடியா, அது ஒரு போம் வழியாக ஒரு யுக்தியை சொல்லியிருக்கிறார்கள். அதாவது சென்னையில் நடக்கும் பூர்வாங்க போட்டிகளில், அதாவது லீக் போட்டி ஆட்டங்களில் சிங்கள வீரர்களை கலந்து கொள்ள வைப்பதில்லை. இந்த இரண்டு முக்கியமான போட்டிகளை சென்னையில் நடத்தாமல் கொச்சியிலோ அல்லது ஜார்க்கண்டின் ராஞ்சியிலோ நடத்துவது என்று ஒரு உத்தியோகபூர்வமற்ற தீர்மானம் நிறைவேறிப்பதாக செய்திகள் வருகின்றன. ஆனால் அப்படியும் கூட இந்த போட்டிகளை நடத்த விடுவார்களா என்பது சந்தேகம். அவர்களுடைய கோஷமெல்லாம், அவர்களுடைய வாதமெல்லாம் இலங்கை வீரர்கள் கலந்து கொள்ளும் எந்த போட்டியையும் நடத்தவிட மாட்டோம் என்பதுதான். இதிலே ஜெயலலிதா என்று கைவிரித்து விட்டார். அதாவது ஜெயலலிதா கைவிரித்து விட்டார் என்றால் பாதுகாப்பு ஏற்பாடு செய்வதற்கு அவர் உத்தரவாதம் அளிக்கவில்லை என்று பொருள். பாதுகாப்பு உத்தரவாதம் இல்லை என்றால் வீரர்களுடைய பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாகும். அதை மீறி இவர்கள் இந்த போட்டி ஆட்டங்களை நடத்துவார்களா என்பது சந்தேகம். இந்த நிலையில் ஒரு திரிசங்கு சொற்கு நிலையில் இருக்கிறது இந்த போட்டி ஆட்டங்கள். நாங்கள் சிங்க வீரர்களை நடத்திவிட்டு பத்து போட்டிகளை எட்டு போட்டியாக குறைத்து நடத்துகிறோம், முக்கியமான போட்டிகளை சிங்கள வீரர்கள் கலந்து கொள்ளும் விதத்தில் வேறு இடத்தில் நடத்துகிறோம் என்று சொன்னாலும் கூட ஏனைய இடங்களிலும் சிங்களவர்கள் ஆடத்தானே செய்கிறார்கள். இந்த ஒட்டுமொத்த போட்டியையும் நாங்கள் எதிர்ப்போம் என்று அவர்கள் குரல் கொடுக்கிறார்கள். இதில் என்ன நடக்கும் என்பது விடிந்தால் தெரியும். ஏனால் நாட்கள் வெகு குறுகமலாக இருக்கின்றன. அதற்கிடையில் ஏராளமான ஏற்பாடுகளை செய்தாக வேண்டும். கால அவகாசம் குறைவாக இருக்கிறது. மாணவர்களின் பிடிவாதம் தளர்வதாக இல்லை. இவர்களும் கூட பொருளாதார காரணங்களுக்காக ஒத்திப்படுவதில் சிரமங்களை எண்ணி பார்க்கிறார்கள். என்றாலும் கூட வீரர்களின் பாதுகாப்பு முக்கியம். ஆட்டம் அலங்கோலமாகிவிடக் கூடாது என்பதிலும் அக்கறை இருக்கிறது. ஆகவே ஏதாவது எல்லோரும் ஏற்கத்தக்க ஒரு முடிவை செய்வார்கள் என்று எதிர்பார்க்கலாம். அந்த முடிவு எத்தகைய முடிவு என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அதேவேளை இன்று புதன்கிழமை சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடக்க இருக்கின்ற I P L போட்டிகளுக்கான நுழைவுச் சீட்டு விற்பனை தொடங்கி இருக்கின்றது.
ம்
நிறைய ரசிகர்கள் அங்கும் கூட நுழைவுச் சீட்டுகளை வாங்குவதற்கு தயாராக வரிசையில் நிற்பதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது ஊடகங்களில் வெளியான நிழற்படங்களில்.
இல்லை, அதுவும் அதுவும் ஒரு வாதம்.
எவ்வாறு இருக்கின்றது அந்த நிலைமை?
வெளியிலே மாணவர்கள் பத்தாயிரம் பேர் போராடுகிறார்கள் என்றால் முப்பதாயிரம் பேர் நுழைவுச்சீட்டு வாங்கி கொண்டு உள்ளே வருகிறார்களே, அவர்கள் உணர்வு எங்கே போகுது என்று கேட்கிறார்கள். உங்கள் உணர்வை நாங்கள் மதிக்கிறோம், ஆனால் ஆட்டம் காண வேண்டும் என்று அவர்களுடைய அவர்களுக்கு உணர்வு என்று சொல்ல முடியாது. தமிழனுக்கு இப்படி ஒரு அவல நிலை, அவர்களுக்கு என்ன ஆட்டம் வேண்டி இருக்கிறது? ஆனால் அப்படிப்பட்டவர்கள், அதாவது நீங்க தூ சீர்தூக்கி பார்க்கும்போது ஒரு பக்கத்தில் இத்தனை பேர் என்றால் மறுபக்கத்தில் இத்தனை ஆயிரம் பேர் இருக்கிறார்களே, அவர்களை நாங்கள் மதிக்க வேண்டாம் என்று கேட்கிறார்கள். ஆனால் இவர்கள் அதெல்லாம் இல்லை, நடத்தக்கூடாது நடத்தக்கூடாது ஒரே பிடிவாதமாக இருக்கிறார்கள். டிக்கெட் விற்பனை துவங்கிவிட்டது. அது இன்னும், அதாவது அசல் தொகையை விட பிளாக் மார்க்கெட்டில் இன்னும் அதிக விலை போகும். ஐநூறு ரூபாய் டிக்கெட் ஐயாயிரம் ரூபாய்க்கு கூட விற்கும். அது வேறு விஷயம். அது ஒரு கரையில் நடக்கும். ஆனால் இந்த போராட்டம் நடக்கத்தான் செய்யும். என்னை பொறுத்தவரையிலே இந்த எட்டு போட்டி ஆட்டங்களை சென்னையில் நடத்தியே தீர்வார்கள். இரண்டு போட்டி ஆட்டங்களை வெளியில் வைத்துக் கொள்வார்கள். இந்த எட்டு போட்டி ஆட்டங்களையும் சிங்களவர்கள் கலந்து கொள்ளாமல் பார்த்துக் கொள்வார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
இன்று தமிழக சட்டமன்றத்தில் கூட இன்னும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் நடைபெற்ற இனப்படுகொலையை தீர விசாரிக்க வேண்டும், இலங்கையை நட்பு நாடு என்று சொல்வதை நிறுத்த வேண்டும் என்றும் ஒரு தீர்மானம் அங்கு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த நிலைமையில் தமிழக அரசியல் களம் எவ்வாறு இருக்கின்றது?
இந்தியா தான், அது வடபுலத்தில் உள்ள மத்திய அரசு தான் இலங்கையை நட்பு நாடு நட்பு நாடு சொல்கிறதே தவிர இலங்கையில் வாழ்ந்தவர்கள் வாழக்கூடியவர்கள். இந்தியாவை பொறுத்தவரை சிங்களவர்களுடைய மனோநிலை என்பது நன்கு தெரியும். பருப்பு என்றும் பரதமிழோ என்றும் தான் அவர்கள் தமிழர்களை குறிப்பிடுவார்கள். இம்மென்றால் ஏசி விடுவார்கள், அம்மென்றால் அடித்து விடுவார்கள், கொச்சையாக திட்டுவார்கள். இதெல்லாம் இன்றும் நடக்கிறது. எண்பத்தி மூன்றில் தமிழர்கள் ஆயுதம் தூக்கும் வரை அந்த நிலை உக்கிரத்தில் இருந்தது, பிறகு தளர்ந்தது. இப்போது இந்த போர் முடிவுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. ஆனால் இவர்கள் என்னவோ நட்பு நாடு நட்பு நாடு என்று சொல்கிறார்கள். நட்பு நாடு என்று சொன்னாலும் அவர்களுடைய சீனாவுடனான உறவு மேலும் வலுப்பட்டு வருகிறது. இவர்கள் நட்பு நாடு நட்பு நாடு சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த நட்பு நாடுக்கு எல்லாம் சேர்த்து ஒரு நாள் அவன் மிகப்பெரிய பட்டை நாமமாக தீட்டப் போகிறான் என்பதுதான் கணிப்பு.
சட்டமன்ற தீர்மானம் நடுவண் அரசில் என்ன விதமான தாக்கங்களை மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
ஒன்றும் நடக்காது, ஒன்றும் நடக்காது. இவர்கள் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டியதுதான், போரிட வேண்டியதுதான். நடத்த வேண்டிய காலத்தில் மத்திய அரசின் குடுமி தன் கைவசம் இருந்த போது நடத்தாமல் நாடகமாடிக்கொண்டிருந்தார் கலைஞர். சென்ற முறை இருபத்தி ஆறு முறை அவர் பயங்காட்டி இருக்கிறார், வாபஸ் வாங்குவேன் வாபஸ் வாங்குவேன் என்று சொல்லி. கடைசி இப்போதுதான் வாபஸ் வாங்கியிருக்கிறார். ஆனால் இப்போதும் கூட எப்போது சென்று ஒட்டிக்கொள்ளலாம் என்கிற நினைப்புத்தான் இருப்பதாக தெரிகிறது. செயற்குழு கூட்டத்தில் என்ன தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறார்கள்? தங்கள் கோரிக்கை ஏற்காத மத்திய அரசை கண்டிக்கவோ தண்டிக்கவோ ஏசவோ பேசவோ இல்லை. மாறாக கடந்த இரண்டு ஆட்சிகளின் போது மத்திய அரசு தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் செய்த நன்மைகளை பாராட்டி புகழ்ந்து தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். கலைஞர் வாயை திறக்கவில்லை, அவருக்கு தொண்டை புண் என்று சொல்லி தப்பிக்கொண்டார். அன்பழகன் தான் கொஞ்சம் வீராவேச வசனம் பேசினார். அழகிரி அதை எடுத்துக்கொள்ளவே இல்லை. அவர் எதற்கெடுத்ததெல்லாம் செயற்குழு பொதுக்குழு என்று சொல்கிறீர்கள், இப்படிப்பட்ட ஒரு பாரதூரமான விஷயத்தை நீங்கள் எப்படி தன்னிச்சையாக முடிவு செய்யலாம்? முடிவு செய்துவிட்டு செயற்குழுவை கூட்டுவது என்ன நியாயம் என்று கேட்டு அதுவரை சென்னையில் இருந்தவர் செயற்குழு தொடங்குவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக மதுரைக்கு புறப்பட்டு சென்று விட்டார். இதுதான் நிலைமை. இது தமிழகத்தில் இது அரசியல். ஆக திமுக ஒன்றை செய்தால் அதிமுக அதை விட ஒரு படி மேலாக செய்ய நினைக்கும். அந்தரங்க சுத்தியை நாம் சந்தேகிக்கவில்லை, ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை நாம் சந்தேகிக்கிறோம். இதுவரை மத்திய அரசு எதற்குமே அசைந்து கொடுக்கவில்லை. கருணாநிதி ஒரு பிரச்சனை முற்றும் போது அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள மத்திய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுவார், அதோடு தீர்ந்தது. அதுதான் நடந்து வந்திருக்கு. எந்த கடிதத்துக்காக இதுவரை பதில் வந்ததா என்று கேட்டால் தெரியவில்லை. இல்லை, ஜெயலலிதா அம்மையாரும் கடிதத்துக்கு மேல் கடிதம் எழுதுகிறார். இந்த தீர்மானம் இதற்கு முன்பும் தீர்மானங்கள் வந்திருக்கின்றன. ஆனால் இவர்கள் என்ன சொல்கிறார்கள், இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பிரபாகரனுக்கு எதிராகவும் விடுதலை புலிகளுக்கு எதிராகவும் சட்டமன்றத்தில் ஜெயலலிதா நிறைவேற்றிய தீர்மானத்தை தான் இன்று சுட்டிக்காண்டி எதிர்க்க எதிர்கட்சிகள் பேசிக் கொண்டிருக்கிறார்களே தவிர, இன்று அவர்கள் புதிய தீர்மானத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். தமிழர்கள் சார்பாக, தமிழ்நாட்டின் சார்பாக ஏற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாமும் ஒத்துழைப்போம் என்கிற நினைப்பு யாருக்கும் இல்லை, எந்த எதிர்கட்சியும் இல்லை. இந்த புகழ் அவருக்கு போவதா, நான் அல்லவா அதை அடைய வேண்டும் என்கிற ஒரு குறுகிய மனப்பான்மைதான் இப்போது தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான தலைவர்களுக்கு இருக்கிறது என்று நான் சொல்வதற்காக வெட்கப்படுகிறேன். வேறு என்ன செய்ய முடியும்? வெட்கப்படலாம், வேதனைப்படலாம். ஆனால் நீங்கள் என்ன செய்தாலும் சரி, மத்திய அரசு இலங்கை ஒரு நட்பு நாடு என்ற நிலையிலிருந்து மாறப்போவதே இல்லை. அந்நிய நாடுகளின் விவகாரங்களில் தலையிடக்கூடாது என்ற மரபுப்படிதான் நாங்கள் நடந்து கொள்வோம் என்ற நிலையிலிருந்தும் அவர்கள் மாறப்போவதே இல்லை. மத்தியில் பொதுவாக தமிழகத்துக்கு ஆதரவாக யாருமே இருக்க இருப்பதாக சொல்ல முடியாது. முன்னாள் பாதுகாப்பு செயலர் நாராயணன் முதல் இன்றைய பாதுகாப்பு செயலர் சிவசங்கர மேனன் வரை, முன்பிருந்த ரோமேஷ் பண்டாரி வரை, இப்போது இருக்கிற வெளியுறவுத்துறை செயலர் வரை யாரை எடுத்துக்கொண்டாலும் சரி, அவர்கள் தமிழுக்கும் தமிழகத்துக்கும் தமிழ் மக்களுக்கும் ஆதரவாக இருக்கிறார்களா என்று கேள்வி கேட்டால் பதில் சந்தேகம் என்றுதான் வரும். சந்தேகம் என்றுதான் வருகிறது. அதில் மாற்றம் எதுவும் இல்லை. மத்திய அரசின் போக்கில் எவ்வித மாற்றமும் ஏற்படும் என்று நம்பாதீர்கள். அவர்கள் அதை செய்யவும் மாட்டார்கள். இலங்கையின் நட்பு நாடுதான் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். இன்னும் கூட நாங்கள் ஈழத்தமிழர்களுக்கு நாங்கள் உரிமைகளை பெற்றுத் தருவோம். இன்று கூட தங்கபாலு ஒரு பேட்டியில் சொல்கிறார், நாங்கள் தான் சுதந்திரம் பெறுவதற்கு முன்பே இந்த தமிழர்களுக்காக இன்னமெல்லாம் செய்து வருகிறோம், இனியும் செய்வோம் என்று சொல்கிறார். இன்னொரு வெட்கக்கேடான விஷயத்தை சொல்லட்டா, தமிழகத்தில் பாதி பேருக்கு இலங்கை பிரச்சனை என்னவென்றே தெரியாது.
ம்ஹும்.
அதனால்தான் டெசோ மாநாட்டில் முன்னாள் அமைச்சர் சுப்புலட்சுமி ஜெகதீசன் பேசுகிறார், ஒரு இனத்தை அழிக்க வேண்டுமானால் மொழியை அழிக்க வேண்டும். அதனால்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஜெயவர்தனா தனிச்சிங்கள சட்டத்தை கொண்டு வந்தாரு. இந்த அம்மா புதுசா கண்டுபிடிச்சு சொல்றா. என்ன கேவலம் பாருங்க. அதை விட கேவலம், சுட்டுக் கொல்லப்பட்ட எல்டிடியின் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய மகன் பாலச்சந்திரன் என்பதை பொதுவேலை நிறுத்தும் போது இவர்கள் பதாகைகளை தூக்கி சென்றார்களே, அத்தனை பதாகைகள் இருந்த பேர் பாலச்சந்திரன் அல்ல, பாலகிருஷ்ணன்.
திருச்சியில்.
என்ன கேவலம் பாருங்க. யாருக்காக போராடுகிறோமோ அவருடைய பேரையே சரியாக உச்சரிக்க தெரியாத, எழுத தெரியாத இந்த திமுக காரர்கள் தான் தமிழகத்தை ஈழத்தை பெற்றுத்தரப் போகிறார்களாம். அவருடைய தலைவர் அது பெற்றுக் கொடுத்தவர் தான் சாவாராம். அவர் சொல்லியிருக்கிறார், என் கண்ணுக்கு முன்னாலே நான் அதை கண்டுட்டு தான் சாவேன்னு சொல்லியிருக்கிறார். நான் சொல்லுறது அவர் சொல்லியிருக்கிறார்.
ம்ஹும்.
இதுதான் நிலைமை, இதுதான் நிலைமை.
யதார்த்தங்களை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நான் ஒன்றை அடிக்க ஒன்று திரும்ப திரும்ப சொல்வேன், அழுது அழுது அவள்தான் பிள்ளை பெற வேண்டும். அதுபோல ஈழத் தமிழர்களின் பிரச்சனையை ஈழத் தமிழர்கள் தான் தீர்த்து கொள்ள வேண்டும். தமிழக தலைவர்களை நம்பாதீர்கள். ஒன்றிரண்டு பேரை சொல்லலாம், பழ நெடுமாறன், வைகோ ஆகியோரை சொல்லலாம். ஏனையவர்கள் யாரையும் நம்புங்கள் என்று நான் சிபாரிசு செய்யவே மாட்டேன். குறிப்பாக கருணாநிதியை நம்பவே நம்பாதீர்கள் என்று நான் வேண்டுமானால் அடித்து சொல்வேன்.
தமிழக முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் இன்று சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய தீர்மானத்தில் கூட மாணவர்களிடம் அவர்களது உண்ணா நோன்பு போராட்டம் மற்றும் போராட்டங்களை முடிவுக்கு கொண்டு வருமாறு ஒரு வேண்டுகோளை விடுத்திருந்தார். வருகின்ற நாட்களில் மாணவர்கள், தமிழக அரசு இவர்களுக்கு இடையிலான உறவு எவ்வாறு இருக்கப் போகின்றது?
இல்லை இல்லை, லயோலா காலேஜில் உண்ணாவிரதம் இருந்த போதே மாணவர்கள் நிலை மோசமான போது அவர்களை உண்ணாவிரத்தை கைவிடச் சொன்னார்கள் அல்லது கலைந்து போகச் சொன்னார்கள். மறுத்த போது அவர்களை கைது செய்து மருத்துவமனை கொண்டு சென்று குளுக்கோஸ் ஏற்றினார்கள் அல்லது உணவு கொடுத்தார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அதுவே மாணவர்கள் மத்தியில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆகவேதான் அந்த விதமான நடவடிக்கைகள் இல்லாமல் மிக சட்டமன்றத்திலே அவர் வினயமாக கேட்கிறார், மாணவர்களே உங்கள் போராட்டத்தை நிறுத்திக் கொள்ளுங்கள், உங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்து செல்ல நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆயிரம் உறுதிமொழிகளை அவர்கள் கேட்டுவிட்டார்கள். ஆகவே இனியும் அப்படி கேட்க வேண்டுமா என்பதில் தான் அவர்கள் இப்போ அவர்கள் மாணவர்கள் இதை சம்மதித்து உண்ணாவிரத்தை கைவிட்டால் அதிமுகவின் கைப்பதிவுகள் ஆகிவிட்டார்கள் என்று எதிர்கட்சிக்காரன் சத்தம் போடுறதுக்கு ரெடியா இருக்கான். ஆகினால் மாணவர்கள் இதை கட்டுப்படுவார்களா என்று தெரியவில்லை. ஆனால் மாணவர்களை அணுகுமுறையில் அரசு மென்மையான போக்கை கடைபிடிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அவர்கள் கொஞ்சம் சொல்லி பார்த்தார்கள், கேட்கவில்லை என்ற உடனே கொஞ்சம் கைகடந்த வேலையை செய்தார்கள், கைது செய்தார்கள் என்றால் சரிதான். ஆனால் அதன் விளைவு மோசமாக இருக்கு. போய் கல்லூரிகளை அடைத்தார்கள், விடுதிகளை மூடினார்கள், மாணவர் போராட்டம் பிசு பிசுத்து போய்விடும் என்று நினைத்தார்கள். இல்லை, அது தொடர்கிறது. இங்கே கல்லூரியை மூடினால் அவன் சொன்னால் அங்கே ஒரு கல்லூரி இருக்கிறது, அங்கே மாணவர்கள் போராடுகிறார்கள், அவர்களோடு இவனும் சேர்ந்து கொள்கிறான். இதுதான் நடக்கிறது. அரசியல் இல்லை, அரசியல் தலைவர்களின் பிடிகளில் சிக்க அவர்கள் தயாராக இல்லை, வன்முறையில் ஈடுபடவில்லை, அறவழியில் போராட்டம் நடத்துகிறார்கள். ஆகவே அவர்களை யாரும் என்ன செய்ய முடியுமா என்று தெரியவில்லை. அவர்களாக நியாய நிலைமையை உணர்ந்து, சரி, ஒரு நீண்டகால போராட்டம் சடுதியில் முடிக்கக்கூடியதல்ல, படிப்படியாக போராடுவோம், இந்த போராட்டத்தை போராட்டத்தை அணைந்து விடாமல் பார்த்துக் கொள்வோம் என்ற முடிவுக்கு வந்து போராட்டத்தை நடித்துக் கொண்டால் உண்டு, இல்லாவிட்டால் அது இன்னும் தொடரும். அதன் விளைவுகள் என்னவா இருக்கும் என்று இப்போதைக்கு சொல்வதற்கும் இல்லை.
இணைந்து கொண்டு அந்த தகவல்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு C M R Tamil F எம்மின் நன்றி அப்துல் ஜப்பார் அவர்களே. நன்றி.
இந்த வாய்ப்புக்கு நன்றி. நேயர்களுக்கும் உங்களுக்கும் மீண்டும் என் அன்பையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.